யூடியூபர் இர்பான் ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்றேன்னு செய்த செயல் இப்போ கான்ட்ரவர்சி ஆகியிருக்கு. அவர் ரம்ஜானை முன்னிட்டு தனது மனைவியுடன் சேர்ந்து சென்னையில் இருக்கிற பல ஏழைகளுக்கு ட்ரெஸ் மற்றும் மணியை கொடுக்குறாருங்க. இதுல முக்கியமான விஷயம், இருவருமே கார்ல உட்கார்ந்துகிட்டு தான் உதவி பொருளை கொடுக்குறாங்க. அப்போ ஒரு சிலர் பொருளை வாங்க காருக்குள்ள கையை விடுறாங்க. ஒரு சிலர் பொருள் கிடைக்காது என்ற பயத்துல இர்பான் ஒய்ஃப் கையில இருந்து பொருட்களை புடுங்கவும் முயற்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து டென்ஷனான இர்பான், ஏன் இப்படி பண்றீங்க, அசிங்கமாக இல்லையா, எல்லோருக்கும் பொருட்கள் இருக்கு, கைய உள்ள விடாதீங்கன்னு கொஞ்சம் காட்டமா தான் பேசினாருங்க. இந்த வீடியோவை தன்னோட யூடியூப் பக்கத்துலயும் ஷேர் பண்ணியிருந்தார். இர்ஃபானோட இந்த செயலை இணையவாசிகள் பலரும் கடுமையா திட்ட ஆரம்பிச்சாங்க. குறிப்பா விஜே பார்வதியோட வீடு தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் பெரிய ஜமீன் பரம்பரை, காருக்குள்ள உட்கார்ந்து கொண்டுதான் இல்லாத மக்களுக்கு சேவை செய்வார். தனது மனைவியை அவ்வளவு பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும் நினைப்பவர் அவரது மனைவியை வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்கணும். இது போன்ற சமூக நடவடிக்கைகளுக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கவே கூடாது. இந்த புது பணக்காரங்க இருக்காங்க பாருங்க, எப்பா இவனுங்க பண்ற கூத்து இருக்கே, தன்னிடம் பணம் இருக்கிறது என்பதை எப்படியெல்லாம் கேவலமா வெளிக்காட்டுறாங்க. இப்படியான நேரங்களில் இந்த புது பணக்காரங்களோட புத்தி வெளியே வருது. பெரும்பான்மையான சமூகம் இது போன்ற கேவலமான மனநிலையோட தான் உள்ளது. இந்த மாதிரியான ஆட்களை நாம் ப்ரொமோட் செய்து கொண்டிருக்கிறோம். நாடு நாசமா போக வாழ்த்துக்கள்னு இர்ஃபானோட நடவடிக்கை குறித்து விஜே பார்வதி காட்டாம மெஸ்டி வீடியோ போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இர்ஃபானோட இந்த செயலுக்கு கடும் விமர்சனம் இருந்த நிலையில அதற்கு இப்ப மன்னிப்பு தெரிவித்து இன்னொரு வீடியோவும் இர்பான் போட்டிருக்காரு.